இப்போ நான் போகும்போது நாய் கடிச்சிருன்றதுக்காக நான் ஒரு ஹாக்கி ஸ்டிக் எடுத்துகிட்டு போக முடியுமா? எல்லா டைமும் ஒரு குழந்தை எடுத்துகிட்டு போக முடியுமா? எல்லாரும் ஒரு ஒருத்தர் இப்போ இது என்ன ஆகும், எல்லார்ட்டையும் இப்போ கன் கலாச்சாரம் மாதிரி தான் ஆகும். யூஎஸ்ல வந்து எனி டைம் எனக்கு எந்த ஆபத்து வேணா வரலான்ட்டு அவங்க பெர்மிட் வாங்கி they can have a firearm. அந்த மாதிரி எனக்கு நாய் என்னை எப்போ வேணா தாக்கும்னு சொல்லி எல்லாரும் ஃபயர் ஆர்ம் எடுத்தாங்கன்னா தாங்குமா? அந்த சொசைட்டியை நோக்கி நம்ம நகரக்கூடாதுன்றதுக்காக தான் எனக்கு எந்த கவலையும் இல்லைங்க. நான் ஒரு தெருவில் நான் ஒரு டாக்ஸ் பேயிங் சிட்டிசன். நீங்கள் வந்து நான் எனக்கு டேக்ஸ் கட்ட விருப்பம் இல்லை, நீங்கள் உட்காந்துக்க முடியுமா? முடியாது. உங்களுக்கு விருப்பமே இல்லைனாலும் இந்த கவர்மெண்ட் உங்கள்ட்ட இருந்து டேக்ஸ் பிடுங்குது இல்லை. அப்போது இந்தந்த வசதிகளை செய்து தர வேண்டிய இடத்துல கவர்மெண்ட் இருக்குன்னா, ரைட் டு லிவ், என்னை ஒரு கடி கூட கடிக்காம நான் நடக்கிறதுக்கு, நான் நிம்மதியாக போயிட்டு வர்றதுக்கு கவர்ன் கவர்மெண்ட்டு ஊர்ஜிதம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. இல்லைன்னா என் கவுன்சிலர் ஊருக்கு வந்தாருன்னா எந்த மூஞ்சி வச்சுட்டு என்கிட்ட ஓட்டு கேட்குறீங்கன்னு நான் கேட்பேன். எம்எல்ஏ வரும்போது நான் கேட்பேன், எம்பி வரும்போது கேட்பேன்னும் பொழுது என்ன சுதந்திரமாக நடமாடக்கூடிய ஒரு ஸ்பேஸ் வந்து வேணும். இது நைட்டுன்றதை தாண்டி பகல்லையுமே கடிக்குதுன்னும் பொழுது, இல்லை நீங்கள் நாயை எதுவும் பண்ணாதீங்க, நீங்கள் நாயோட பாஷை புரிஞ்சுக்கோங்க, நாயோட பாடி லாங்குவேஜ் அப்சர்வ் பண்ணிக்கோங்க. எதுக்கு அதெல்லாம் எனக்கு புரியல. நான் ஏன் அப்சர்வ் பண்ணணும்? ஒரு கிரை ஒரு கிரிமினல் ஓடி வரும்போது நான் ஏன் புரிஞ்சுக்கணும் நாயை?